தொடுதிரை மடிக்கணினி வாயிலாக போட்டித் தேர்வுக்கு ஆயத்தமாக இருக்கின்ற அன்பான போட்டித் தேர்வு ஆர்வலர்களே, உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கடந்த எபிசோட்டில் இந்திய ஆட்சியல், இந்தியன் பாலிட்டி கடந்த ஆண்டுகளில் நடைபெற்ற தேர்வுகளில் கேட்கப்பட்ட கேள்விகளின் பகுப்பாய்வினுடைய தொடர்ச்சியான வீடியோ தான் இந்த வீடியோ தொகுப்பு. இந்தியன் பாலிட்டி என்பது தேர்வுல முக்கியமாக மத்திய அரசாங்கம் மற்றும் மாநில அரசாங்கம் மற்றும் எஸ்எஸ்சி, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட்டை மட்டும் இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்கிற அடுத்த நிலையில் இருக்கிற இரண்டாம் எஸ்எஸ்சி போன்ற போட்டித் தேர்வுகள், இந்தியன் ரயில்வே போன்ற போட்டித் தேர்வுகளில் பொது அறிவு பாடத்தில், குறிப்பாக பொது அறிவு பாடத்தில் இடம்பெறுகின்ற முக்கிய கேள்விகளில் முக்கிய பாடப்பகுதி தான் இந்தியன் பாலிட்டி. அவ்வண்ணம் தமிழ்நாடு அரசாங்கம் நடத்துகின்ற group four, group two, group one, group one A போன்ற தேர்வுகளிலும் கூட இந்திய ஆட்சியல், இந்தியன் பாலிட்டி ரொம்ப முக்கியமான பாடப்பகுதி. இதை நம்ம இந்திய பாடப்பகுதியை நம்ம குறிப்பாக வந்து நம்ம பள்ளிக்கூடங்களில் ஆறு முதல் பத்தாம் வகுப்புல குடிமியல் என்று படிச்சிருப்போம். குடிமியல் என்பது இந்திய அரசியல் அமைப்புன்னு சொல்றாங்க. அப்ப நம்முடைய பள்ளி புத்தகத்துல ஆறு முதல் பத்தாம் வரையும் இருக்கிற பாடங்கள் குடிமியல் என்றும், அதை பதினொன்னாவது தான் பொலிட்டிக்கல் சயின்ஸ் என்றெல்லாம் படிக்கிறாங்க. அப்ப அந்த பாடத்துல தான் இந்திய ஆட்சியல் பாடம் இடம்பெற்றிருக்கிறது. அந்த இந்திய ஆட்சியில கடந்த ஆண்டுகளில் கேட்கப்பட்ட கேள்விகளுடைய தொடர்ச்சியான வீடியோ தொகுப்பு. வாங்க இந்த வீடியோ தொகுப்புல போலாம். அடுத்த கேள்வி பாருங்க. According to Doctor B R Ambedkar, which of the following article is known as the heart and soul of Indian Constitution? அதாவது டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களின் கூற்றுப்படி கீழ்கண்ட சட்ட பிரிவுகளில் எது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் இதயம் மற்றும் ஆன்மா என்று அறியப்படுகிறது? Heart and soul of Indian Constitution. அப்ப கொடுக்கப்பட்ட சட்டப்பிரிவு பாருங்க. ஆர்டிகல் சட்டப்பிரிவு இருபத்தி எட்டு, சட்டப்பிரிவு இருபத்தி ஒன்பது, சட்டப்பிரிவு முப்பது, ஈவன் சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டு. அப்ப ஏற்கனவே நம்ம பார்த்தோம் அடிப்படை உரிமைகள், குறிப்பாக ரைட் டு ஈக்குவாலிட்டி பதினாலு இருந்து பதினெட்டு, அடுத்து ரைட் டு ஃப்ரீடம் ஆர்டிகல் பத்தொன்பது, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் கன்வென்ஷன் பார்த்தோம், பர்சனல் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று, ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா கன்வ கன்வெக்ஷன் இருபத்தி ரெண்டு, ஈவன் வந்து ரைட் அகேன்ஸ்ட் எக்ஸ்பிளாய்டேஷன், அதாவது சுரண்டலுக்கு எதிரான உரிமை ஆர்டிகல் இருபத்தி மூணு இருபத்தி நாலு, ரைட் டு ரிலிஜியன் ஆர்டிகல் இருபத்தைந்துலேருந்து இருபத்தி எட்டு வரை, even culture and education right article இருபத்தி ஒன்பது முப்பது, ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டுக்கு வேற ஒரு பேர் என்னன்னா கான்ஸ்டியூஷனல் ரெமிடின்னு சொல்றாங்க, அரசியல் அமைப்பு தீர்வுக்கான உரிமை.
இந்த அரசியலமைப்பு தீர்வுக்கான உரிமை, இந்த கான்ஸ்டிடியூஷனல் ரெமெடியான ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டே தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் இதயம் மற்றும் ஆன்மா என்று அறியப்படுகிறது. According to Doctor B R Ambedkar. இந்த அம்பேத்கர் தான் யாருன்னா ஃபர்ஸ்ட் இவர் தான் கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி, குறிப்பாக கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளியால நியமிக்கப்பட்ட டிராப்டிங் கமிட்டி சேர்பர்சன் இவர் தான், வரைவு குழுவினுடைய தலைவர். அந்த வரைவு குழுவினுடைய தலைவருடைய கருத்தியலில் ஏற்ப, அதாவது இந்தியாவில குறிப்பாக இந்திய அரசியலமைப்பில் ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டு என்பதுதான் heart and soul of the Indian Constitution. Doctor B R Ambedkar அவர்களின் கூற்றுப்படி எந்த சட்டப்பிரிவுகளில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் இதயம் மற்றும் ஆன்மா என்று அறியப்படுகிறது என்றால் அது சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டு. அந்த சட்டப்பிரிவுல முப்பத்தி ரெண்டுல தான் பாதிக்கப்பட்ட குடிமகன்கள், அடிப்படை உரிமைகள் சம்பந்தமாக பாதிக்கப்பட்ட எந்த ஒரு குடிமகனும் உச்ச நீதிமன்றத்தையும் உயர் நீதிமன்றத்தையும் நம்ம நேரடியாக அணுகலாம். அப்ப உச்ச நீதிமன்றத்துக்கான ஆர்டிகல் தான் அந்த ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டு. அதே உயர் நீதிமன்றம் ஆர்டிகல் இருநூத்தி இருபத்தி ஆறு. அடிப்படை உரிமைகளில் குறிப்பாக ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டு it is a constitutional remedy, அரசியல் அமைப்புக்கு தீர்வு காணும் உரிமை. இந்த ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டு அம்பேத்கர் என்ன சொல்றாருன்னா heart and soul of the Indian Constitution, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் இதயம் மற்றும் ஆன்மா என்று அறியப்படுகிறாரு. உச்ச நீதிமன்றத்துல பாதிக்கப்பட்ட எந்த ஒரு குடிமகனும், குறிப்பாக அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்பட்ட எந்த ஒரு குடிமகனும் ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டை பயன்படுத்தலாம். இங்க வந்து உயர் நீதிமன்றத்துல not only for அடிப்படை உரிமைகள், மற்ற காரியங்களுக்கும் நாம என்ன பண்ணலாம், உயர் நீதிமன்றத்தை அணுகலாம். அப்போ ஃபண்டமெண்டல் குறிப்பாக ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டு உச்ச நீதிமன்றத்தோட உயர் நீதிமன்றத்துல வைடரா இருக்கு. அப்ப உச்ச நீதிமன்றத்துல முப்பத்தி ரெண்டாவது சட்ட விதி, வேற உயர் நீதிமன்றத்துல இருநூத்தி இருபத்தி ஆறாவது. அப்ப அதுலதான் ஐந்து விதமான கான்ஸ்டிடியூஷனல் ரெமெடி இருக்கு. அதுதான் ஒண்ணு habeas corpus, mandamus, certiorari, prohibition, quo warranto போன்ற ஐந்து விதமான கான்ஸ்டிடியூஷனல் ரெமெடி மெஷரை ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டுல சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அந்த ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டு தான் heart and soul of the Indian Constitution என்று டாக்டர் பி ஆர் அம்பேத்கர், இந்திய அரசியலமைப்பின் சட்ட மேதை, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வடிவமைப்பாளர், நவீன சிற்பியாளர் சொல்லுவாங்க. அவர் இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாசம் பதினெட்டு நாட்கள் வரைவு குழுனுடைய தலைவராக இருந்து இந்திய அரசியலமைப்பை உருவாக்கிய நவீன சிற்பி என்று அழைக்கப்பட்ட டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் தான் heart and soul of the Indian Constitution, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் இதயம் மற்றும் ஆன்மா என்று அறியப்படுறார். Next question, the ex officio chairman of Rajya Sabha. Already Lok Sabha, Rajya Sabha is Hindi word. லோக்சபாக்கு வந்து ஹவுஸ் ஆஃப் பீப்புள், வேற வந்து ராஜ்யசபாக்கு கவுன்சில் ஆஃப் ஸ்டேட்னு பேர். அதாவது மக்களவை மக்களால் நேரடியாக எலெக்ட் பண்றனால, மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டை தேர்ந்தெடுக்கிறனால அது மக்களவை என்றோம். ஈவன் மாநிலங்களவை மாநிலங்களவை ராஜ்யசபா என்று அறியப்படுறா.
இரண்டுமே வந்து பார்த்தோன்னா Lok Sabha, Rajya Sabha it's Hindi word. அப்ப கேள்வி என்னன்னா மாநிலங்களவையின், அதாவது மாநில மாநிலங்களவையின் தலைவராக செயல்படுபவர் the ex officio chairperson of Rajya Sabha. அங்க குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், சபாநாயக்கர், பிரதமர் என்று நான்கு பேர் கொடுத்திருக்கிறாங்க. அப்ப குடியரசுத் தலைவர் வந்து it's a integral part of parliament. அப்ப எந்த ஒரு அவையிலும் குடியரசுத் தலைவர் தலைவராக செயல்பட மாட்டாரு. Is the part of the parliament. President and two houses. இதுதான் parliament consist of president and two houses. அப்போ president is not a ex officio chairperson of Rajya Sabha. அடுத்த option vice president. The vice president act as a ex officio chairperson of குடியரசு துணைத் தலைவர் தான் ராஜ்யசபாவுடைய தலைவராக, ராஜ்யசபாவுடைய that mean மாநிலங்களவையின் தலைவராக செயல்படுபவர் குடியரசு துணைத் தலைவரே. அப்ப அந்த குடியரசு துணைத் தலைவர் தான் மாநிலங்களவை, அதாவது ராஜ்யசபா that mean மாநிலங்களவையினுடைய தலைவராக செயல்படுறாரு குடியரசு துணைத் தலைவர். அப்போ குடியரசு துணைத் தலைவர் என்ற என்ற அதிகாரத்தில் அவர் சம்பளம் வாங்கல, மாநிலங்களவையின் தலைவராக செயல்படுவதின் அதிகாரத்தின் பேரிலே அவர் வந்து பார்த்தோன்னா சம்பளம் மற்றும் அலவன்ஸ் எல்லாம் வாங்குறாரு. அப்போ எக்ஸ் அபிஷியோ சேர்பர்சன் குடியரசு துணைத் தலைவர். தற்போதைய துணை குடியரசுத் தலைவர் தான் இந்தியாவில் இருக்கிற மக்களவை, அதாவது மாநிலங்களவையினுடைய தலைவராக செயல்படுறார். மாநிலவை பர்மனன்ட் ஹவுஸ்ன்னு சொல்றாங்க. ஒவ்வொரு உறுப்பினர்களும் இரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை அவருடைய பதவி வந்து அவர்கள் மீண்டும் புதுப்பித்துக் கொள்வதா என்றாலும் அந்தந்த மாநிலத்திலிருந்து அவர்கள் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். It's a permanent house. இதனுடைய ஆயுட்காலம் வந்து ஆறு ஆண்டுகள். It's a permanent house Rajya Sabha. அப்ப ராஜ்யசபாவுடைய தலைவர் யாருன்னா துணை குடியரசுத் தலைவர். வேற சபாநாயகர் என்பவர் லோக்சபா, that mean என்னவா மக்களவையினுடைய அந்த மக்களவையுடைய கூட்டத்தொடர் எல்லாம் வழி நடத்தவர் தான் யாரு? சபாநாயக்கர். சபாநாயக்கர் ஸ்பீக்கர். ஸ்பீக்கர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மக்களவையில அந்த உறுப்பினர்களில தேர்ந்தெடுக்கப்பட்ட மூத்த ஒரு நிர்வாகியாக இருந்து ஒவ்வொரு பாராளுமன்றம் அமர்விலும் சபாநாயக்கர் ஸ்பீக்கருடைய தலைமையில அந்த நாடாளுமன்ற அவை வந்து செயல்படும். அவர் வந்து speaker is it's also a leader. பர்டிகுலரா வந்து மாநில மக்களவை வழிநடத்துகின்ற தலைவர். அதே மாதிரி பிரைம் மினிஸ்டர் வந்து பாத்தீங்கன்னா கட்சி வந்து கட்சியில பெரும்பான்மையான கட்சி, அந்த கட்சியினுடைய தலைவர். அப்போ பார்த்தீங்கன்னா council of minister head by prime minister. அந்த கட்சியின் தலைவராக ஈவன் இந்திய நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டராக தேர்ந்தெடுக்கப்படுறார். எந்த கட்சி அதிக பெரும்பான்மை பெறுகிறதோ அந்த கட்சியினுடைய தலைவர், அந்த கட்சியினுடைய தலைவர் தான் அந்த நாடாளுமன்றத்தை, குறிப்பாக இந்திய நாட்டை, அதாவது பெயரளவில் இல்லாமல் செயலளவில் செயல்படுகின்ற ஒரு தலைவராக செயல்படுபவர் தான் பிரதமர். அப்ப கேட்கப்பட்ட கேள்வி ex officio chairman of Rajya Sabha, மாநிலங்களவையின் தலைவராக செயல்படுவர் வைஸ் பிரசிடென்ட், குடியரசு துணைத் தலைவர் வைஸ் பிரசிடென்ட் தான் ராஜ்யசபாவுடைய எக்ஸ் அபிஷியோ சேர்பர்சன், மாநிலங்களவையின் தலைவராக செயல்படுகிறார். Is a permanent house. அடுத்த கேள்வி, which of the following committee அல்லது commission made recommendation on the centre state relation. பின்வருவனவற்றுள் எந்த குழு ஆணையம் மத்திய மாநில உறவுகள் பற்றி பரிந்துரை செய்தன? மத்திய மாநில, that mean central state relation, மத்திய மாநில உறவுகளை பற்றி பரிந்துரை செய்த குழுக்கள் எதுன்னு கேட்டிருக்காங்க, ஆணையங்கள் எதுன்னு கேட்டிருக்காங்க. அப்ப கொடுக்கப்பட்டதுல நான்கு விதமான ஆணையங்கள் கொடுத்திருக்கிறா. அதுல முதலாவதாக எம் என் வெங்கடச்செல்லா ஆணையம். அந்த எம் என் வெங்கடச்செல்லா ஆணையம் என்பது கான்ஸ்டிடியூஷனல் ரிவ்யூ கமிட்டி, அரசியலமைப்பை மறுசீரமைப்புக்காக போடப்பட்ட கமிட்டி. அப்ப ஒன்னாவது எடுத்துட்டோம்னா, ஃபர்ஸ்ட் ஆன்சர் எடுத்துட்டோம்னா நம்ம இரண்டு கேள்விகளில் ஒன்னாவது ஆன்சர் தப்பு என்பதை நம்ம ப்ரூவ் பண்ணிட்டோம்னா பிடி எடுத்துடலாம். அப்ப நம்மளுடைய ஆன்சர் வந்து ஏவா சியான்னு பார்க்கிறோம். உடனே ரெண்டாவதுக்கு போறோம். சர்க்காரி ஆணையம், அதாவது சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷனுக்காக இந்திரா காந்தி கவர்மெண்டால் போடப்பட்ட ஒரு ஆணையம் தான் சர்க்காரி ஆணையம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல போடுறாங்க சர்க்காரியா கமிஷன். சர்க்காரினாவே மத்திய மாநில உறவுகளை பத்தி இந்திரா காந்தி கவர்மெண்டால் போடப்பட்ட ஒரு ஆணையம் என்பது சர்க்காரிய. அப்ப மத்திய மாநில உறவுகளுக்காக போடப்பட்டதான் இந்த சர்க்காரிய கமிஷன். அப்ப இரண்டாவது ஸ்டேட்மெண்ட் கரெக்டு. அப்ப மீண்டும் ஏபிஏ நாம பார்க்கிறோம். அடுத்தது சி பாருங்க, புன்ச்சி ஆணையம். இந்த புன்ச்சி ஆணையம் மத்திய மாநில உறவுகளை பற்றி ஆராய போடப்பட்ட ஒரு குழு ஆணையம் தான் இந்த புன்ச்சி ஆணையம். அப்ப ரெண்டாவது கரெக்டு, மூணாவதும் கரெக்டு. அப்ப ரெண்டு மூணு கரெக்டு என்றால் நான்காவது ஒன்று இருக்கு, அதை நம்ம பார்க்கணும். அதை பார்த்துட்டா நம்மளுக்கு ஆன்சர் ஒன்று ஏவா சியான்னு என்று தெரிஞ்சிடும். நான்காவதாக ராஜமன்னார் கமிட்டி, ராஜமன்னார் குழு. இந்த ராஜமன்னார் குழு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல தமிழ்நாடு அரசு, தமிழக அரசாங்கம் நியமிக்கப்பட்ட குழுதான் மத்திய மாநில உறவுகளை பற்றி பரிந்துரைத்த குழுதான் ராஜமன்னார், ராஜமன்னார் குழு. அப்போ ராஜமன்னார் குழுவும் மத்திய மாநில அரசுகளின் உறவுகளை பற்றி பரிந்துரைத்த ஒரு குழு தான். அப்ப கொடுக்கப்பட்ட நான்கு ஸ்டேட்மெண்ட்ல இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கார் ஆணையம் மத்திய மாநில உறவுகளை பற்றி பரிந்துரைத்த ஒரு ஆணையம், புன்ச்சி ஆணையம் மத்திய மாநில உறவுகளை பற்றி பரிந்துரை செய்த மற்றொரு ஆணையம், இரண்டாம் மூன்றாவதாக தமிழக அரசால நியமிக்கப்பட்ட மாநில மத்திய மாநில உறவுகளை பற்றி ஆணையம் தான் ராஜமன்னார் குழு, பி வி ராஜமன்னார் குழு என்பது சரியே. அப்போ கொடுக்கப்பட்ட கேள்விகளில் இரண்டு மற்றும் மூன்று நான்கு என்பது சரி. அப்போ answer was two three four. M N Venkatachala committee மட்டும் தான் it's not a committee or commission to examine மத்திய மாநில உறவுகளை பரிந்துரை பற்றி ஆராய போடப்பட்ட குழுக்களில் இந்த எம் என் வெங்கடாச்சலா குழு கிடையாது. அப்ப எம் என் வெங்கடாச்சலா குழு எதுக்குன்னா கான்ஸ்டிடியூஷனல் ரிவ்யூ குழு ரெண்டாயிரத்தி ரெண்டுல போடப்பட்ட ஒரு ஆணையம். அப்போ ஒன்னாவது எடுத்துட்டோம்னா ரெண்டு மூணு நாலு என்பது சரியான விட. அப்ப answer was C, two three and four is a correct answer. அடுத்த கேள்வி, which one of the following statement is incorrect கேட்டிருக்காங்க. இன்கரெக்ட் கொடுக்கப்பட்ட நான்கு ஸ்டேட்மெண்ட்ல என்ன கேட்டிருக்காங்க பாருங்க. கீழ்காணும் கூற்றுகளில் ஒன்று தவறானது, அதை கண்டறிங்க. Pressure group or the interest group is not a interest vested குரூப்னு பேர் இல்லையா? பிரஷர் குரூப்ன்றது அழுத்த குழுக்கள். இந்த பிரஷர் குரூப் வந்து originated from United State of America that are alienated with any political party.
அழுத்த குழுக்கள் யாவும் நல குழுக்கள் என்று அழைக்கிறாங்க. நல குழுக்கள் அல்ல, அவை அரசியல் கட்சியுடன் இணைந்து செயல்படுகின்றன. அப்ப முதல் ஸ்டேட்மெண்ட்லயே நம்மளுக்கு தப்புன்றது கண்டு இன்ட்ரெஸ்ட் குரூப் கிடையாது, வெஸ்டட் குரூப். அப்ப தவறானது ஏ நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து பாருங்க, pressure group can be called informal face of politics. அதாவது அரசியலில் மற்றொரு முகம் என்று அழுத்த குழுக்களை கூறலாம். அழுத்த குரூப்பை தான் இது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய அரசாங்கத்துல குறிப்பாக அரசாங்கத்தை அழுத்துகின்ற, குறிப்பாக கவர்மெண்ட்ல வந்து அவர்கள் அவர் அமைச்சரவையில அங்கம் வகிக்க மாட்டாங்க. ஆனா அமைச்சரவையின் நல பாலிசியை இன்ஃபுளுன்ஸ் பண்றவங்க தான் இந்த பிரஷர் குரூப். இந்த பிரஷர் குரூப் ஆரிஜின் ஆனது அமெரிக்கா இல்லையா? அப்ப pressure group can be called informal face of politics, அரசியலின் மற்றொரு முகம் என்று அழுத்த குழுக்களை கூறலாம். மூன்றாவது வந்து many pressure group devote significant resource by carrying out research and maintaining website. பல அழுத்த குழுக்கள் ஆராய்ச்சிகள் மேற்கொள்வதுடன் இணையதளங்களை பராமரித்து வருகின்றன. பல அழுத்த குழுக்கள் தான் நம்மளுக்கு இந்தியாவில் அரசாங்கத்தை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற பல்வேறு நலங்க திட்டங்களை அவர்கள் அவர்கள் பெற்றுக்கொண்டு அதிகமாக இந்த எலக்ட்ரல் பாண்டெல்லாம் கொடுத்து அரசாங்கத்தை வழிநடத்துகிற ஒரு கிரிமினலைசேஷன் ஆஃப் பாலிட்டிக்கு காரணமாக இருக்கிறவங்க தான் இந்த ப்ரெஷர் குரூப். அப்போ many pressure group devote significant resource by carrying out research and maintaining website. பல அழுத்த குழுக்கள் ஆராய்ச்சிகள் மேற்கொள்வதுடன் இணையதளங்களை பராமரித்து வருகிறார்கள். அடுத்த answer, many pressure group are vital source for information and rendered advice to the government. அரசின் கொள்கை உருவாக்கத்தில் அவர்கள் முக்கிய பங்காற்றி பல முக்கிய தகவல்களை அரசுக்கு அளித்து வருகிறார்கள். எக்ஸாம்பிள், அரசாங்கத்தில் வந்து அவர்கள் அங்க வைக்க மாட்டாங்க, ஆனா அரசின் கொள்கைகளை உருவாக்கத்தில் முக்கிய பங்கு வகிப்பாங்க. எடுத்துக்காட்டு Adani, Ambani, FICCI, Federation of Indian Chamber of Commerce, Confederation of Indian Industry, இது எல்லாமே ப்ரெஷர் குரூப்பாக ஆக்ட் பண்றவங்க தான். அப்போ கொடுக்கப்பட்ட கூற்றுல அழுத்த குழுக்கள் என்பது அரசின் மற்றொரு முகம். வேற பல அழுத்த குழுக்கள் ஆராய்ச்சி மேற்கொள்வதுடன் இணையதளங்களை பராமரித்து வருகிறார்கள். அரசின் கொள்கை உருவாக்கத்தில் அவர்கள் முக்கிய பங்காற்றி பல முக்கிய தகவல்களை அரசுக்கு அளித்து வராங்க. அப்ப அவர்கள் நல குழுக்கள் அல்ல, அவர்கள் இன்ட்ரெஸ்ட் குரூப் அல்ல, is a vested group. அப்ப pressure group are the interest group that they are aligned with any political party என்பது தவறானது. அழுத்த குழுக்கள் யாவும் நலக்குழுக்கள் என அழைக்கப்படுவது என்பது தவறு. அவர்கள் அரசியல் கட்சிகளுடன் இணைந்து செயல்படுறாங்க. அவர்கள் நலக்குழுக்கள் அல்ல, இவர்கள் வெஸ்டட் குழுக்களாக செயல்படுறாங்க. அவருடைய அரசியலின் மற்றொரு முகம்தான் அழுத்த குழுக்கள். பல அழுத்த குழுக்கள் ஆராய்ச்சி அதுக்காகவே ரிசர்ச் எல்லாம் பண்ணி இணையதளங்களை பராமரித்து வராங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த அழுத்த குழுக்கள் மாதிரி தான். இப்ப கூட பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் வந்துட்டா ஒரு ப்ரிடிஷன்ல சொல்லக்கூடிய அழுத்த குழுக்கள் நிறையவே இருக்கிறாங்க, அழுத்த குழுக்களாக இருப்பாங்க. ப்ரீ போலிங், அதாவது தேர்தல் நடைபெறதுக்கு முன்னாவே ஒரு கருத்து கணிப்பு, தேர்தல் நடத்த ஓட்டு போட்டு பின்னுக்கு ஒரு கருத்து கணிப்பு, இதெல்லாம் இவங்க என்ன செய்வாங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு என்ன இவங்களுடைய டோட்டல் இதுவே என்னன்னா அழுத்த குழுக்கள் ஆராய்ச்சி செய்து மேற்கொள்வதுடன் இணையதளங்களை பராமரித்து வராங்க.
அரசின் கொள்கையில் உருவாக்கத்துல முக்கிய பங்காற்றி பல முக்கிய தகவல்களை அரசுக்கு அளித்து வராங்க. அப்ப கொடுக்கப்பட்ட கூற்றில் தவறானது ஏ மட்டுமே. Pressure group are interest group that they are allied with any political party. அழுத்த குழுக்கள் யாவும் நலக்குழுக்கள் என அழைக்கப்படுது, அரசியல் கட்சியுடன் இணைந்து செயல்படுகின்றன. ஓகே, அடுத்த கேள்வி. Arrange event chronological order. Arrange the following event in chronological order. அப்ப கொடுக்கப்பட்ட ஈவெண்ட், அதாவது சட்டங்கள் இயற்றப்பட்ட சட்டத்தை கால வரிசைப்படி வகைப்படுத்துக. பின்வருவனவற்றை கால வரிசை அடிப்படையில் வரிசைப்படுத்துக. ஃபர்ஸ்ட் பிளான்டேஷன் லேபர் ஆக்ட், தோட்ட தொழிலாளர்கள் சட்டம். இரண்டாவது இந்து விடோ ரீமேரேஜ் ஆக்ட், இந்து விதவைகள் மறுமண சட்டம். மூன்றாவது Dowry Prohibition Act, Dowry Prohibition Act வந்து வரதட்சணை தடை சட்டம். நாலாவது அநாகரிகமாக சித்தரித்துக்கு எதிரான சட்டம், இன்டீசன்ட் ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்ட். அப்ப நான்கு சட்டத்தையும் முதலாவது நாம தெரிஞ்சுக்கிறது நல்லது. எக்ஸாம்பிள் பாருங்க, பிளான்டேஷன் லேபர் ஆக்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல போடுறாங்க. அதே நேரத்தில் இந்து விடோ ரீமேரேஜ் ஆக்ட் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு. குறிப்பாக ஈஸ்வர சந்திர வித்யாசாகர், பிரம்ம சமாஜத்தில் ஒரு அங்க அங்கத்தினரான ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் தான் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறுல விதவைகள் மறுமண சட்டத்தை கொண்டு வராரு. ஈவன் டவுரி ப்ரொஹிபிஷன் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று, வேறஸ் இன்டீசன்ட் ரெப்ரசன்டேஷன் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. அப்போ நான்கு ஆக்டுக்கும் நம்மளுக்கு எந்த வருஷம் தெரிஞ்சிச்சு. இப்போ நம்ம கிரானலாஜிக்கலாக அரேஞ்ச் பண்ணோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா கொடுக்கப்பட்ட அமாங் the ஃபோரில் வந்து the Hindu widow remarriage act, அதுதான் வந்து பார்த்தோன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தாறு. அப்போ கால வரிசை என்பதால் கிரானலாஜிக்கல் ஆர்டர். அப்போ கிரானலாஜிக்கல் ஆர்டரில் இந்து விடோ ரீமேரேஜ் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தாறு. அதனை தொடர்ந்தான் பிளான்டேஷன் லேபர் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னு, தோட்ட தொழிலாளர்கள் சட்டம். வேற டவுரி ப்ரொஹிபிஷன் ஆக்ட் வரதட்சணை தடை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னு. வேறஸ் அநாகரிகமான சித்தரித்துக்கு எதிரான சட்டம் இன்டீசன்ட் ரெப்ரசன்ட் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. அப்ப கொடுக்கப்பட்டதுல முதலாவதாக இந்து விடோ ரீமேரேஜ் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு, த பிளான்டேஷன் லேபர் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னு, ஈவன் டவுரி ப்ரொஹிபிஷன் ஆக்ட் வரதட்சணை தடை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னு, ஈவன் இன்டீசன்ட் ரெப்ரசன்டேஷன் ஆக்ட் அநாகரிகமாக சித்தரித்துக்கு எதிரான சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. Two one three four. First Hindu widow remarriage followed by Plantation Labour Act, அடுத்து Dowry Prohibition Act, Indecent Representation Act. முதலாவது இந்து விதவை மறுமண சட்டம், தோட்ட தொழிலாளர் சட்டம், வரதட்சணை தடை சட்டம், அநாகரிகமாக சித்தரித்துக்கு எதிரான சட்டம். Two one three four is a correct answer. அப்ப answer was C. C is the correct answer. அதே நேரத்தில் தான் இந்து விடோ ரீமேரேஜுக்கு முன்னாடி ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பதுல என்ன சட்டம் வரும்னா சதி ஒழிப்பு சட்டம், Abolition of Sati with the help of Raja Ram மோகன் Roy and Lord William Bentinck. அதே வந்து பார்த்தோன்னா பிரம்ம சமாஜத்தின் ஒரு அங்கத்தினரான ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் தான் இந்து விதவை மறுமண சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறுல கொண்டு வராரு.
ஓகே, அப்போ ஆன்சர் இருபத்தி நாலுக்கான answer two one three four is a correct answer. அடுத்த கேள்வி பாருங்க. The right to education provide for free and compulsory education to all the children from the age group of. கல்விக்கான உரிமையானது எந்த வயதினை சேர்ந்த அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வியை வழங்குகிறது. Right to education free and compulsory. அதனால தான் வந்து அடிப்படை கடமைகளில் குறிப்பாக இந்திய அரசியலமைப்பில் ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் ஏ அடிப்படை உரிமைகளில் இலவச கட்டாய கல்வி, அதாவது ஆறு முதல் பதினைந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு கட்டாய இலவச கல்வி கொடுப்பது என்பதுதான் நாம் ஆர்டிகல் இருபத்தி ஒண்ணுல சொல்லப்பட்ட ஒரு சட்ட விதி. அதே article forty five article forty ஃபைவ்ல ஆறு முதல் பதினாலு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இலவச கல்வி கொடுக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. அது அரசு நெறிமுறை கோட்பாட்டில். அடுத்தது article fifty one A, article fifty one ஏல எச், அதாவது பதினோராவது கடமை எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டுல அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு கட்டாய கல்வி கொடுக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ right to education provide for free and compulsory education to all the children from the age group of sixteen to fourteen year என்பது சரியான விட. அதனால தான் ரைட் டு எஜுகேஷன் ஆக்டே கொண்டு வராங்க. குறிப்பாக தமிழகத்தில் அதாவது கல்வி உரிமை கட்டாய உரிமை ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கொண்டு வரா. அப்போ ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் வழி தான் பிரைவேட் கல்லூரிகளில் இருபத்தஞ்சு சதவீத இடஒதுக்கீடு தராங்க இல்லையா? Right to education provide for free and compulsory education to all the children from the age group of sixteen to fourteen years, ஆறு முதல் பதினாலு வயசு. கல்விக்கான உரிமையானது எந்த வயதினரை சேர்ந்த அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வியை வழங்குகிறது என்றால் அது ஆறு முதல் பதினாலு வயது வரை. அப்ப இந்திய அரசியலமைப்புல ஆர்டிகல் இருபத்தி ஒன்னு ஏ சொல்லியிருக்கிறாங்க, ஆர்டிகல் நாற்பத்தஞ்சு சொல்லியிருக்கிறாங்க, ஆர்டிகல் ஐம்பத்தி ஒன்னு ஏல எச் சொல்லியிருக்கிறாங்க. இவை யாவுமே கல்விக்கான உரிமைகளாக இந்திய அரசியலமைப்பு சட்ட விதிகளாக சொல்லப்பட்டிருக்கிறது. Twenty one A, forty five, even fifty one A. Twenty one A என்பது அடிப்படை க உரிமை, ஃபார்ட்டி ஃபைவ் என்பது அரசு நெறிமுறை கொடுத்தும் கோட்பாடு, article fifty one A H என்பது அடிப்படை கடமைகள். ஓகே, அப்போ ஆன்சர் வந்து ஆறு முதல் பதினாலு வயது. அப்போ right to education provide for free and compulsory education to all the children from the age group of sixteen to fourteen years. அடுத்த கேள்வி, Choose the correct statement. சரியான கூற்றை தேர்வு செய்க. The member of Rajya Sabha are directly elected by the people. ஏற்கனவே நம்ம பார்த்த ஒரு ஒவ்வொரு கேள்வியும் இப்போ கூட இந்த கேள்வி நினைவு வந்தோடனே உங்களுக்கு நான் சொல்ல வந்தது என்னன்னா, எப்பொழுதுமே தேர்வு தாளில் தேர்வு தாளில் முதல் கேள்விக்கும் ஒரு ஏழாவது கேள்வியோ பத்தாவது கேள்விக்கோ பொது அறிவு பாடத்தில் கேள்விகள் தொடர்பு இருக்கும். அப்போ அன்பான போட்டித் தேர்வு ஆர்வலர்கள் என்ன செய்யணும்னா, முதலாவது எக்ஸாம் ஹாலுக்கு போனோடனே கேள்வித்தாளை படிக்கிற ஹேபிட்டை வளர்த்துக்குங்க. எடுத்த உடனே கேள்வித்தாளை வந்து நீங்கள் வாட்ச் பண்ணணும். கரெக்டாக பகுதிகளெல்லாம் கரெக்டாக இருக்கா, பிரிண்ட்டு வந்து கரெக்டாக இருக்கா, எல்லா பக்கமே சரியாக பிரிண்ட் பண்ணப்பட்டிருக்கா, அதை வந்து நம்ம இனிஷியலே கிளியரிஃபை பண்ணிடணும். அடுத்தது வந்து கேள்வித்தாளில் அந்த கொடுக்கப்பட்ட கேள்விகள் இப்போ குரூப் ஃபோர்னா பொது அறிவு பாடத்தில் நூறு, தமிழ் பாடத்தில் நூறு கேள்வி இருக்கும். அதே குரூப் ஒன்னா பொது அறிவு பாடம் மட்டும் இரநூறு கேள்வி இருக்கும். அப்போ கொடுக்கப்பட்ட இரநூறு கேள்வியும் கரெக்டாக பிரிண்ட் ஆயிருக்கான்னு பார்த்துடணும். அதை பார்த்துட்டு நீங்கள் அடுத்தது ஒவ்வொரு கேள்வியும் தொடர்பு படுத்தி பார்க்கணும். வேகமாக என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்ற ஒரு ஒரு ரீட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் டைம் எடுத்துக்கிட்டாலும் இரநூறு கேள்விகள் எப்படி கேட்டிருக்கா, அந்த கேள்விகளுக்கான விளக்கம், ஒரு கேள்வி படிக்கும் போதே உனக்கு ஆன்சர் வரனாலும் அடுத்த கேள்வி படிக்கும்போது அந்த ஆன்சர் அங்கே உனக்கு கோயின்சைட் ஆகும். அல்லது ஒரு சில கேள்விகளுடைய ஸ்டேட்மெண்ட் வந்து அடுத்த கேள்விக்கு ஒரு தொடர்ச்சியாக மாறும். ஆகவே கேள்வித்தாள்களை முதலாவது நீங்கள் வாசிக்கிற பழக்கத்தை தேர்வாலயத்தில் பழகுங்க. அப்போ அந்த வாசிக்கிற பழக்கம் எங்கே உனக்கு வரணும்னா நீங்கள் வந்து நம்பர் ஆஃப் டெஸ்ட் எழுதி பார்க்கறதுல தான் இருக்குது. ஈவன் நம்பர் ஆஃப் கேள்விகளை நீங்கள் அணுகி அதை வாட்ச் பண்ணுறதுல தான் இருக்குது. அதனால தான் நம்முடைய தமிழ் பழமொழியில் நானூறில் கற்றலின் கேட்டிலே நன்று, லைவ் ஆடியோ ஃபைல்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் இதுக்கான கேள்விக்கான விளக்கங்கள் எல்லாம் நீங்கள் பல்வேறு வீடியோ தொகுப்புகளாக அடங்கப்பட்ட நம்முடைய கேரியர் கைடன்ஸ் சென்டரில் போடப்பட்ட எல்லா பாடத்தினுடைய கேள்விகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். தேர்வுகளை ஈஸியாக எழுதலாம் இல்லையா? தேர்வை வந்து எளிமையாக எழுதி அதை நீங்கள் வெற்றி அடைகிறதுக்கான வழிகள் தான் இந்த கேள்வித்தாள் பகுப்பாய்வு. அப்போ அந்த கேள்வித்தாள் பகுப்பாய்வை கேட்கின்ற ஒவ்வொருவரும் ஒரு நோட் எடுத்துக்கிட்டு இன்ஸ் எடுத்துக்கணும். எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் சொல்றாங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் அடுத்த கேள்விக்கு நம்மளுக்கு பதிலாக கொடுக்கும். ஓகே, அப்போ இந்த இங்க கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? Choose the correct statement. The member of the Rajya Sabha directly elected by people. அப்போ பார்த்தீங்கன்னா கரெக்ட் ஸ்டேட்மெண்ட் கேட்டிருக்காங்க. வாங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்ம எதுக்கு தப்புன்னு பார்க்கலாம். மாநிலங்களவை உறுப்பினர்கள் நேரடியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. The member of Rajya Sabha should not be less than thirty year age. அவர்களுடைய and lot not be less than, மாநிலங்களவை உறுப்பினர் ஆவதற்கு முப்பது வயதிற்கு குறைவாக இருத்தல் வேண்டும். மூன்றாவது, twelve nominated member shall be chosen by the president from among the experience in the field of literature, even science, art or social service. இலக்கியம், அறிவியல், கலை, சமூக சேவை ஆகிய துறைகளின் சிறந்த அறிவு மற்றும் அனுபவம் பெற்ற பனிரெண்டு நபர்களை மாநிலங்களவைக்கு குடியரசுத் தலைவர் நியமிக்கிறாரு. Total member of Rajya Sabha is two fifty. மாநிலங்களவையின் மொத்த உறுப்பினர்கள் எண்ணிக்கை இருநூத்தி ஐம்பது என்பது சரியே. அப்போ மாநிலங்களவை என்பது குறிப்பாக வந்து மாநிலங்களவை என்பது கவுன்சில் ஆஃப் ஸ்டேட்டு. இதற்கு member of Rajya Sabha indirectly elected by the people, மக்கள் நேரடியாக என்ன பண்ணல, தேர்ந்தெடுக்கவில்லை. அப்போ முதல் ஸ்டேட்மெண்ட் தப்பு. உடனே கேள்வியில் பார்த்தீங்கன்னா முதல் ஸ்டேட்மெண்ட் இடம்பெற்ற ரெண்டு கேள்விக்கு இருக்கு. சி அண்ட் டியை நம்ம எலிமினேட் பண்ணிடலாம். முதல் ஸ்டேட்மெண்ட் இல்லை.
ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் பாருங்க, the member of Rajya Sabha should not be less than thirty years ago. அதாவது முப்பது வயசு குறைவாக இருந்தல் வேண்டும்ன்றாங்க, அதுவும் தவறு. ஏன்னா மாநிலவை உறுப்பினர் ஆவதற்கு முப்பது வயதிற்கு மேல் இருக்கணும், குறைவாக இல்லை, தேர்ட்டி அண்ட் அபோவ் இல்லையா? அப்போ இரண்டாவது ஸ்டேட்மெண்ட்டும் தப்பு. அப்போ இரண்டாவது ஸ்டேட்மெண்ட் தப்புனா மூணுத்தே நம்ம எடுத்துட்டோம் இப்பவே. அப்போ ஒன்னே ஒன்று தான் இருக்குது. மூணாவது நாள் அதை நம்ம படிக்கிறதுக்கு முன்னாடியே நம்மளுடைய இந்த கேள்விக்கான விடை நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. அப்போ முதல் ரெண்டு ஸ்டேட்மெண்ட் தப்புனாவே இங்கே கொடுக்கப்பட்ட ஆப்ஷனில் மூணு நாள் மட்டும் கரெக்டுன்னு கொடுத்துருக்குறாங்க. இங்கே கேட்கப்பட்ட கேள்வியோ சூஸ் the correct statement கேட்டிருக்கா. அப்போ த்ரீயும் ஃபோரும் வந்து நம்மளுக்கு கரெக்டுன்னு ஈஸியாகவே அதை பற்றி நம்மளுக்கு தெரியலனா கூட நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட ஆன்சர்லேருந்து நம்ம தேர்ந்தெடுத்துடலாம். அப்போ வாங்க, அந்த ஸ்டேட்மெண்ட் என்னன்னா பன்னிரெண்டு பேரை என்ன பண்ணுறாங்க, the twelve nominated member shall be chosen by the president from amongst the person experience in the field of literature, science, art or social service என்பது சரியே. அப்போ பார்த்தோன்னா பனிரெண்டு உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்க பிரசிடென்ட் வந்து நாமினேட் பண்றார். அதே நேரத்தில் இவன் வந்து லோக்சபால ரெண்டு உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கிறார். அடுத்த டோட்டல் மெம்பர் ஆஃப் ராஜ்யசபா எவ்வளோனா இருநூத்தி ஐம்பது தான். அப்போ மூணாவது ஸ்டேட்மெண்ட்டும் நான்காவது ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்டு. அப்போ answer was three four is a correct answer. Rajya Sabha indirectly elected by the people. The member of Rajya Sabha should not be less than கிடையாது, should be more than thirty years. Twelve members are nominated, whereas two fifty are total member. அப்ப answer was three four is the correct answer. Next question, match the following. Article fifteen, Article sixteen, Article twenty-six, Article twenty-two two ன்னு கொடுத்திருக்காங்க. அதாவது prohibition of discrimination of ground of religion, caste and sex. இது எல்லாமே எதை பத்தி சொல்றோம்? Article fifteen. Article fifteen வந்து பதினஞ்சு வந்து discrimination, இன என்ன என்ன பண்றாங்க, பாலினம் அல்லது பாகுபாடு தடை செய்கிறது. பதினாறு வந்து equality of opportunity in public employment, பொது வேலை வாய்ப்புகளுக்கு சமமான வாய்ப்பளித்தல், கரெக்டு. இருபத்தி ஆறு இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தி எட்டு வரையும் அது freedom to manage religious support, சம விவகாரங்களை நிர்வகிக்கிற அதிகாரம், அதுவும் கரெக்டு. இருபத்தி ஒன்பது ரெண்டு தான் அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்களில பாகுபாடு காட்டை தடை செய்வதுதான் ஆர்டிகல் இருபத்தி ஒன்பது ரெண்டு. அப்ப இருபத்தி ஒன்பது முப்பது என்ன? Culture and education right. அப்ப கல்ச்சர்ல அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்களில் பாகுபாடு காட்ட தடை செய்வது ஆர்டிகல் இருபத்தி ஒன்பது ரெண்டு. அப்ப கொடுக்கப்பட்ட கேள்வி இருபத்தி ஏழுக்கான answer one two three four என்பது சரியான விட. இதனுடைய தொடர்ச்சி நம்ம அடுத்த வீடியோ தொகுப்புல தொடர்ந்து நம்ம பார்ப்போம். Thank you.